தில்ஷன் அண்ணா இரவு வணக்கம் சொல்கிறாங்க. ஹுசேன் சைடு ஹாய் சொல்கிறாரு. அழகுராஜா தம்பி, ராஜ்மாவுக்கு 1000 பேர் சூட்டினாலும் பொருத்தமாக அது இருக்கும் தானே தம்பி? ஐயோ, அவன் என்ன கழுவி ஊற்ற போகிறானோ என்னன்னு தெரியலையே. என் சொந்த பேர் மறக்க போகுது. ஆமாம், அழகுராஜா கிட்டையா கேட்குற? கழுவி ஊற்றி போடுவேன், அது தெரியாமல் கேட்டு புட்டியே. கேட்டாலே ஒரு என்னது? ஆமாம், மகேஸ்வரி அக்காவா? அட பாவிகளா, என்னைய குறு குறுன்னு என் மூஞ்சியை உத்து ஒரு நிமிஷம் பார்த்துங்க. சூட்டுங்க சூட்டுங்க. என்ன சூட்டணும்? சூட்டினாலும் சூட்டுங்க சூட்டுங்க. நான் சொன்னால் ராஜ்மா ஏற்றுக்கிற மாட்டாங்க தம்பி. எங்கே ஏற்றுக்கிறேன் நீ? ஆனால் பாத்திமான்னு சொன்ன பத்தியா, சூப்பரான பேர். ஓ பாத்திமாவில் பாட்டு கிடையாது. ராஜிமா, ராஜினாமா, ராகி மாவு, இப்போ பாத்திமா. எனக்கு புது புதுசாக எங்கள் அப்பா வச்ச பேரை மாற்றி மாற்றி கூப்பிடுற. இன்னொரு 2000 பேர் கூட சூட்டுங்க. காசா பணமா? ஆமால்ல. ராகி மாவு, இட்லி மாவு, தோசை மாவு, இன்னும் என்ன புட்டு மாவு, சோள மாவு, கம்பு மாவு, இன்னும் ஏதோ ஒரு பேர் சூட்டிட்டு போ. ஏற்றுக்கொள்ளுங்கள் அக்கா. ஏற்றுக்கொள்கிறேன். மகேஸ்வரி செல்லக்குட்டி, நீ என்னைய வந்து என்ன பூசணிக்கா அப்படின்னு கூப்பிட்டா கூட நான் ஏற்றுக்கொள்கிறேன். பரங்கிக்கா சொல்லு, என்ன பேர் வேணாலும் சொல்லு. உன் வாயால் சொல்லும்போது அப்படியே தேன் வந்து காதில் பாய்கிறது. பாண்டியம்மா மீன் மீனே பாண்டி மீன். நான் பாண்டி மீன் விற்கிறேன், அதனால என் பேர் பாண்டியம்மா. அக்கா தலைவலிக்கு நான் போகவா? போகவான்னு சொல்லாத, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா, பாய். தலைவலின்னா என்ன? பார்க்குறோம் ராஜிமா, பார்க்கத்தானே வந்திருக்கோம். உங்கள் முகத்தை காட்டுங்கள், கண்டிப்பாக பார்க்கிறோம் ராஜிமா. இப்போது இந்த நிமிஷம் இந்த லைவ் உங்கள் முகத்தை காட்டுங்க. உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக காட்டுங்க. உங்கள் ஆனால் தலையில காட்டுவேன், தலையில துணி கட்டி தான் காட்டுவேனே தவிர தலையில கட்டாம காட்ட மாட்டேன். எனக்கு தான் தெரியும், கட்டாம காட்டுனா நீங்களாம் பயந்து ஓடிப்பீங்க. என்ன பண்ணுது பகீர்னு வந்து வந்து படுத்துச்சு.
இப்போ என்ன அதுக்கு விஷ பறிச்ச? எனக்கு ஒன்றும் புரியலையே. இந்த நிமிஷம் லைவ் உங்க முகத்தை காட்டுங்க. ஐயோ வேணாம் சாமி, போமா. எதுக்கு எல்லாம் காட்டிட்டு ஏம்மே பேயி அப்படின்னு ஒன்று சொல்லும். அப்புறம் ஒருத்தங்க பார்க்கலாம் மகேஸ்வரி அக்கா, ஒரு வாரமாக தலைவலி. அப்படியா? எனக்கும் தான்ப்பா, என்ன செய்யறது? அழகுராஜா தம்பி, தலைவலி அப்பப்போ வந்ததென்றால் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க. ஆமாம், என்ன பண்ணுற அழகுராஜா தம்பி, ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க தம்பி. தலைவலி அழகமாக வரக்கூடாது. ஐயோ அம்மா, பேய் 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 பேய். தலையில் துணி கட்டாமல் நான் என் முகத்தை காட்டவே மாட்டேன். வச்சிட்றேன். பாருங்க, நல்லா பாருங்க, முகத்தை பாருங்க, நல்லா ஒரு முகமா இருமுகமா காட்டுங்க. ஹாய் மகேஸ்வரி, ஹாய் அழகு, ஹாய் ஹுசைன் தம்பி, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன யார் இருக்காங்க? கமெண்ட் ஏதோ நம்ம அத்தாடி, யாரோ கமெண்ட் போட்டிருக்காங்க. கமெண்ட் படிக்க தெரியல நான்.